ஏன் ஜி அவசர அவசரமாக கிளம்புறீங்க தங்கத்தை?
பர்த்டேக்கு ரெடி ஆயிட்டோம் நாங்க.
பர்த்டேவா? ஹாய்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்ன வீடியோ?
ஒரு Birthday function video தான்.
நிக்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு இந்த ஷூ போடணுமா கால்ல? இவர் அதுக்கு தான் சுத்தி சுத்தி வராரு. Birthday ஃபங்க்ஷனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டு இருக்கோம் நம்ம. திடீர்னு இந்த ஃபங்க்ஷன் வந்துச்சுல.
ஆமாம், திடீர்னு என்னோட நண்பர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ கால் பண்ணி இன்வைட் பண்ணாங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் போகிறோம்.
சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தங்கச்சியும் ரெடி பண்ணி ட்ரெஸ் நல்லா இருக்கா பாப்பாக்கு?
குட், சூப்பராக இருக்குது.
ஷூ போட்டோம்னா ரெடி ஆயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். பாய் சொல்லு, அம்மாவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். நாங்கள் இதுக்கு Birthday ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அம்மாவுக்கு பாய் சொல்லுப்பா, பாய் சொல்லுப்பா, பாய்.
அவுட்ஃபிட் பார்க்கலாமா?
ஆ ஆ.
அவுட்ஃபிட் கட்டலாமா? ம் வா.
இது அங்கே போய் அம்மா அம்மா பாருப்பா நீ.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க தங்கத்தோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாரு வேதா, அம்மா பாரு.
அம்மா பாரு.
அடி தங்கக்குட்டி.
அம்மா பாரு, அம்மா பாரு.
ஹே வராரு அவர். கேமராவை பிடிக்கிறதுக்கு வராரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவரோட அவுட்ஃபிட். ஆ பாருங்க அவர் காட்டுறாரு. இது வந்து அம்முவோட அவுட்ஃபிட். ஆ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மு சிம்பிளாக தான் கிளம்பியிருக்கோம். ஏன்னா அவங்களும் சிம்பிளாக தான் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அதனால நம்மளும் சிம்பிளாக கிளம்பலாம்.
அதிகமாக யாரும் சொல்லலைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால சிம்பிளாக தான் நாங்கள் கிளம்புறோம்.
இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட அவுட்ஃபிட்.
இது பாப்பாவோட அவுட்ஃபிட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குன்னு
அங்கங்கே பேப்பர் கிஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க ட்ரெஸ்.
மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க மூணு பேர்ல யார் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போலாம்.
ப்ரூ போலவா, ப்ரூ போலவா.
நாங்க கிளம்பிட்டோம்.
வேதேஷ் வா, வா தங்கம், வா தங்கம் போலாம் வா. எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. அப்பாடியோ. அம்மாவுக்கு பாய் சொல்லிடு, அம்மாவுக்கு பாய் சொல்லு, பாய் டாடா. அம்மாவுக்கு டாடா சொல்லு, டாடா டாடா.
பாய். ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, பாய்.
ஓகே, ப்ரூ சொல்லு, ப்ரூ சொல்லு, ப்ரூ ப்ரூ ப்ரூ. சொல்லுங்க, ப்ரூ சொல்லுங்க, ப்ரூ சொல்லுங்க, ப்ரூ. ஏ, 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 ஏ. போலாமா? ம் வா.
Gift வாங்கியாச்சு. இங்க பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
Gift வாங்கிட்டு போகணும்ல பர்த்டேக்கெலாம்.
ஆமாம்.
ஆமாம் தானே?
இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
தலையாட்டுறத அவர் நல்லா. இப்போ அவன் வந்து கேர்ள் பேபி அப்படிங்கிறதால பார்பி டால் வாங்கியிருக்கோம் நம்ம. ஏன்னா கேர்ள்ஸ்லாம் அதுதான் விரும்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
விரும்புவாங்க. நீ என்ன விரும்புன?
அது எனக்கு தெரியாது.
என்ன விரும்புன? அதான் நான் தான் சொன்னேனே, நீ என்ன விரும்புன, என்ன விரும்புன?
சரி ஓகே, இதோ கிஃப்ட்டு பேக் பண்ணியாச்சு.
ஆமாம், கிளம்ப வேண்டியதுதான்.
பண்ணோன்னே நம்ம எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வீட்டுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
டைம் ஆயிடுச்சு வேற இல்லை?
இப்போ ஃபோன் பண்ணாங்க அவங்களே, எங்கடா இருக்க அப்படின்ட்டு.
ம்.
இதோ அந்த வேலையே இருக்கேன்டா அப்படின்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணோடனே நம்ம வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு என்ன நடக்குது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன நடக்கும்?
நான் நடப்பேன் கண்டிப்பாக.
ஒன்றும் நடக்காது, கேக் கட்டிங் தான் நடக்கும்.
ஆமாம்.
அவங்க வீட்லேயே சிம்பிளாக பண்ணுறாங்க அவங்க குழந்தைக்கு, அதனால.
ஸோ நான், இன்னொரு ஃப்ரெண்டு, அவன், அவங்க அப்பா அம்மா. ஸோ நாலே பேர் தான், நாலே ஃபேமிலி மட்டும் தான் நாங்கள் இருந்து கேக்கு கட் பண்ண போகிறோம்.
ஓஹோ, ஆஹா.
ஆஹா, ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் தங்கம் அங்கே பாருங்கள், எங்கள் தங்கம் வந்து அங்கே அமக்கலம் பண்ணிகிட்ருக்காரு.
அவருக்கு தங்கம் காமினா பித்தளை காமிச்சுனுங்கிற.
தங்கம் எங்கே பாருப்பா, எங்கே பாருப்பா தங்கம். அவர் விளையாடிட்டு இருக்காரு. அவரு
பொம்மையெல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு.
கீழே விட்டா எல்லா பொம்மையும் அவர் மேலே இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிஃப்ட் வாங்கியாச்சு. பார்பி டால் தான், அதனால பெருசா இருக்கு. போயிட்டு நேரா பாப்பா கொடுத்துட்டு சாப்பிட்டு வந்துடலாம்.
பாப்பா இந்த வண்டி நம்ம தங்கத்துக்கு நல்லா இருக்கும்ல? இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா? பாரு.
வாங்கும் போது பாத்துக்கலாம்.
வேதேஷ்
பலூன் விளையாடுறாரு அவரு.
கேக் வெட்டலாம் நம்ம. ஓகே பாப்பா கூட நிக்கிறியா? ஓகே
அண்ணா இல்ல
போலாம் போலாம்.
வேலைக்கு போயிடுறாரு.
நீ வெட்டு, நீ வெட்டு.
Happy birthday
Happy birthday to you.
Happy birthday.
Clap பண்ணு வேதேஷ்.
Happy birthday to you.
Super.
மக்க வந்துச்சு.
Happy birthday to you.
ரொம்ப
செல்லக்குட்டி, happy birthday. இங்க பாரு, இங்க பாரு,
அண்ணா அண்ணா குட்டியா? லைட்டா லைட்டா விட்டு லைட்டா.
பலூன் கீழே தள்ளிச்சு.
கேக் வெட்டுறியா?
கிளாப் பண்ணுப்பா, கிளாப் பண்ணுப்பா. Happy birthday.
இரு, கீழே உட்காந்துக்கிறோம் பொறுமையா.
எடுக்கிறியா?
திரும்பி.
குடுப்பா.
வாங்கிக்கோ பாப்பா, வாங்கிக்கோ.
பாப்பா, வாங்கிக்கோப்பா.
வாங்கிக்கோமா.
வாங்கிக்கோங்க.
Thank you சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பூவா முடிஞ்சாச்சு.
இதோ பாருங்க, பர்த்டே கேர்ள்.
பர்த்டே கேர்ள் இருக்கா அவங்க அப்பா.
ஹாய்.
ஹாய், எங்க ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
நம்ம வீடியோஸை பார்க்குற ஒரு சப்ஸ்கிரைபர்.
பாக்கெட் இருந்ததே புரியல.
Okay friends, Next வீடியோல
bye. பார்க்கலாம்.
உனக்குன்னு ஒரு கண்ணு.